ரஜினிகாந்த் சினிமாவிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகளாகிறது. அபூர்வ ராகங்கள் படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமாகி இன்று கூலி வரை நூற்று எழுபத்தொன்று படங்களில் நடித்துள்ளார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் உடன் இணைந்து நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், லெபே Monica John, junior MGR, Monisha Blessy ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். சிறப்பு தோற்றத்தில் பூஜா ஹெக்டே மற்றும் அமீர் கான் ஆகியோர் நடித்துள்ளனர். சு இந்த படத்தைத் தொடர்ந்து தற்போது நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் உருவாகி வரும் ஜெயிலர் இரண்டு படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து எஸ் ஜே சூர்யா, ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, மிர்னா மேனன் ஆகிய பலர் நடித்துள்ளனர். அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. யூத் இந்த நிலையில்தான் ரஜினிகாந்த் குறித்து மறைந்த நடிகை ஸ்ரீதேவி பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ரஜினிகாந்த் உடன் இணைந்து நடிக்க பல நடிகைகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியிருக்கும்போது ரஜினியுடன் இணைந்து பல படங்களில் நடித்தவர் நடிகை ஸ்ரீதேவி. சினிமாவில் ஆரம்ப காலகட்டங்களில் ஸ்ரீதேவியை திருமணம் செய்து கொள்ள ரஜினிகாந்த் ஆசைப்பட்டார் என்றெல்லாம் பேச்சு அடிபட்டது. அப்படியிருக்கும் போது ஸ்ரீதேவியின் மறைவுக்கு முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டிருந்த ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் குறித்து முக்கியமான தகவல் ஒன்றை பகிர்ந்து கொண்டார். அதில், அடிக்கடி ரஜினிகாந்த் ஷூட்டிங் ஸ்பாட்டிலிருந்து காணாமல் போய்விடுவார். அவரை தேடுவதே வேலையாக இருக்கும். அவரது காட்சிக்கு எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருக்கும்போது இப்படி காணாமல் போய்விடுவார். அப்போது உதவியாளர்கள் இயக்குனர் கே பாலசந்தரிடம் ரஜினிகாந்தை காணவில்லை என்று கூறுவார்கள். ரஜினியைப் பற்றி நன்கு அறிந்திருந்த கே பாலசந்தர் அவன் எங்காவது கண்ணாடி முன்புதான் இருப்பான், அங்கு போய் பாருங்கள் என்று கூறுவார். அப்படி சென்று பார்த்தால் அவர் அங்குதான் இருப்பார் என்று ரஜினியைப் பற்றி பலரும் அறியாத சில விஷயங்களை ஸ்ரீதேவி பகிர்ந்து கொண்டுள்ளார்.